தினமும் முருகப்பெருமானின் அற்புதங்கள் கேட்டு மகிழ மறக்காமல் இருக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. வேல்மாறல் பாராயணம், வேல் வழிபாடு பற்றி தெரிய கீழே உள்ள வீடியோ காணவும். இந்த பஞ்சாமிர்தம் சாதாரண பிரசாதம் கிடையாது. அறிவியலுக்கே சவால் விடும் ரகசியம். ஒருமுறை கேட்டா மெய்சிலிர்க்கும் உண்மை. உலகமே கோயில்களில் இறைவனுக்கு படைக்கப்படும் நைவேத்தியங்கள் அந்தந்த ஆலயத்தின் ஆகம வழிபாட்டு மரபுகளின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டு இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. இவ்வாறு இறை சாநித்தியம் பெற்ற பிறகு அவை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அனைத்து கோவில்களிலும் பிரசாரம் தயாரித்து படைக்கப்படுகிறது என்றாலும் சில கோவில்களின் பிரசாதங்களுக்கு மட்டும் மகத்துவம் அதிகம். இதனாலேயே இவைகள் புகழ்பெற்று விளங்குகின்றன. அவற்றில் திருப்பதி லட்டு, திருப்புல்லாணி பாயசம், மதுரை அழகர் கோயில் சம்பா தோசை ஆகியவற்றைப் போலவே உலக புகழ்பெற்ற கோவில் பிரசாதங்களில் ஒன்றுதான் பழனி பஞ்சாமிர்தம். அனைத்து முருகன் கோவில்களிலும் பஞ்சாமிர்த பிரசாதம் கிடைக்கிறது என்றாலும் பழனி முருகன் கோவிலின் தனிச்சிறப்புகளில் ஒன்றாக இந்த பஞ்சாமிர்த பிரசாதம் கருதப்படுகிறது. இந்த பஞ்சாமிர்தத்தை நோய் தீர்க்கும் மருந்து, பிராசாதம் என்று அழைக்கிறார்கள். இதை ஏன் அப்படி சொல்கிறார்கள் என தெரிந்து கொள்ளலாம். விளைச்சல் மிகுந்த நிலத்தை குறிக்கும் பழைய தமிழ்ச் சொல்லான பழனம் என்பதிலிருந்து பழம், பழனி என்ற பெயர் உருவானதாக கூறப்படுகிறது. புராண கதைகளின்படி மற்றொரு ஆன்மீக விளக்கமாக முருகப்பெருமானை அவரது தாய் தந்தையர்களான சிவன், பார்வதி நீயே ஞானப்பழம் என்று அழைத்ததால் பழம் நீ பழனி என்று மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. முருகனின் மூன்றாவது படைவீடு அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் பழனி. இங்குள்ள மூலவர் திருமேனி போகர் சித்தரால் நவபாஷாணம் எனப்படும் 9 வகையான விஷத்தன்மை கொண்ட மூலிகைச் சேர்மங்களால் உருவாக்கப்பட்டது என்பது பாரம்பரிய சித்த மருத்துவ நம்பிக்கை. அதனால் மூலவர் மீது செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் அனைத்தும் மருத்துவ குணம் பெற்றதாக கருதப்படுகின்றன. பழனி பஞ்சாமிர்தம் 5 முக்கிய இயற்கை பொருட்களால் தயாரிக்கப்படுகிறது. பச்சை மலை வாழைப்பழம், தேன், கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பேரிச்சம் பழம், 5 அமிர்தம் போன்ற சுவை உடைய பொருட்கள் சேர்வதால் இதற்கு பஞ்சாமிர்தம் என்று பெயர் வந்தது. சுவைக்காக நெய், ஏலக்காய், சிறிய அளவில் விருப்பாச்சி வாழைப்பழம் ஆகியவற்றையும் சேர்க்கிறார்கள். பழனி மலை பகுதியில் உள்ள விருப்பாச்சி என்ற கிராமத்தின் பெயரால் அழைக்கப்படும் இந்த வாழைப்பழம் நீர்ச்சத்து மிக குறைந்த, அடர்த்தியான தன்மை, நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும் தன்மை கொண்டது. அதனால் தான் பஞ்சாமிர்தத்திற்கு சிறப்பு சுவையும் நீடித்த தன்மையும் கிடைக்கிறது. பஞ்சாமிர்தம் பல நாட்கள் ஆனாலும் சுவை மாறாமலும் கெட்டுப்போகாமலும் இருப்பதற்கும் இதுதான் காரணம். மற்றபடி பழனி பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் போது அதில் தண்ணீர், செயற்கை ரசாயனங்கள், பதப்படுத்தும் பொருட்கள் எதுவுமே சேர்க்கப்படுவதில்லை. இன்று வரை சேர்க்கப்படுவது கிடையாது.
இதுவும் இது நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு மற்றொரு காரணமாகும். இந்த 5 மூலப்பொருட்களும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தினமும் 2 ஸ்பூன் பஞ்சாமிர்தம் உட்கொண்டால் இதில் உள்ள இயற்கை பிரக்டோஸ் மூளையில் செரோடோனின், மகிழ்ச்சி ஹார்மோன் சுரப்பை ஊக்குவிக்கும் என்று ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. மனநிம்மதி, உடல் சக்தி, நோய் எதிர்ப்பு திறன் மூன்றையும் ஒரே நேரத்தில் தரும் பிரசாதம் இது. பஞ்சாமிர்தம் முதலில் பெருமளவில் தயாரிக்கப்படுகிறது. அதிலிருந்து ஒரு பகுதி தண்டாயுதபாணி மூலவருக்கு அபிஷேகமாகச் செய்யப்படுகிறது. பின்னர் மீதமுள்ள பஞ்சாமிர்தத்துடன் கலந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.